ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றதுல சந்தோஷம். என்னடா வெளியில வந்து நின்று இந்த வீடியோ எடுக்கிறேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லை. இன்றைக்கு காலையில ஒரு நியூஸை வந்து வாட்சேன். ஏற்கனவே எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், 28ஆம் தேதிக்கு பிறகு TRCSL approval இல்லாத ஃபோன் ஒன்றுமே ஒர்க் பண்ணாதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கும். அப்ப என்னடா எங்கட வீட்டையே ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 3 பேர் ஃபோனுக்கு Imei number registered இல்லை, அதாவது TRCSL approval இல்லை. அப்போ வந்து எப்படியும் அந்த பிரச்சனை வராது. இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி சொன்னால் ஒரு 10 ஃபேமிலி எடுத்தீங்கன்னா ஒரு 20 பேர் இருக்காங்கன்னு வைங்க, 20 பேர்ல 10 பேர் ஃபோன் வந்து அப்ரூவல் இல்லாத ஃபோனை தான் இருக்கு. ஸோ எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கு காலையில் எழும்பிட்டு பார்த்தேன். இன்றைக்கு இப்போ வந்து 5:30 மணி, 29ஆம் தேதி, என்ன சொல்லி 29ஆம் தேதி 5:30 மணி. இன்றைக்கு காலையில் எழும்பிட்டு பார்த்தேன், ஒரு போஸ்ட் ஒன்று வந்திருந்தது. நியூஸ் வயர் சேனல்ல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இன்று முதல் ஃபோன் TRCSL approval இல்லாத ஃபோன் ஒன்றும் 28, 29க்கு பிறகு ஒர்க் பண்ணாது. இதை டிடெக்ட் பண்றதுக்கு, இந்த TRCSL approval இல்லைன்னு சொல்றதை டிடெக்ட் பண்றதுக்காக, இந்த Imei number register பண்ணப்படாத ஃபோன்ஸ் எல்லாம் டிடெக்ட் பண்றதுக்காக ஒரு புதிய சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அதை பார்த்தோன்னே பக்குன்னு இருந்தது. என்னடா அப்ரூவல் இல்லாத ஃபோனை வந்து கடையில விற்கிறாங்க, அதை நாங்கள் வேண்டி கொண்டு பாவிச்சா மட்டும் TRCSL approval இல்லாத ஃபோனை பிளாக் பண்ணுவோம்னு சொல்றாங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கிறோம். அதுக்காக நானா ஒரு விஷயத்தை தேடிட்டு இன்னொரு இடத்தை பார்த்துட்டு அதான் இதை சொல்லாம நான் உங்களுக்கு இதில் போட்டு காட்டுறேன். இஎம்ஐ நம்பரை போட்டு சர்ச் பண்ணோடனே நீங்க ஒரு நம்பருக்கு மெசேஜ் பண்ணோடனே அந்த நம்பர் நான் கொடுத்து விடுறேன் பக்கத்துல, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணோடனே உங்களோட ஃபோன் வந்து TRCSL approve பண்ணப்பட்டிருக்கா, ரெஜிஸ்டர்டா அன்ரெஜிஸ்டர்டான்னு சொல்ற விஷயம் வந்து அந்த மெசேஜ்லேயே வந்து திருப்பி வருது. அப்ப அதில் நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. நான் இதுல சைட்ல போட்டு விடுறேன் எந்த நம்பருக்கு எப்படி அந்த Imei number அடிச்சுட்டு IMEI number அடிச்சுட்டு சர்ச் பண்ணணும்ன்றதை நான் இதுல போட்டு விடுறேன். அதுல சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு உங்களோட ஃபோன் ரெஜிஸ்டர்டா அன்ரெஜிஸ்டர்டான்னு சொல்லி வந்துடும். அப்ப இப்ப நான் வலிக்கிட்டு வந்த என்னத்துக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, போய் ஒரு 3 ஃபோன் கடைக்கு போ, 3 இல்ல 4 ஃபோன் கடைக்கு போ. ஃபோன் கடையில போயிட்டு இந்த போனை ரெஜிஸ்டர் பண்ணலாமா? ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்க ஃபோன் கடையில போயிட்டு இந்த ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணலாம், அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த சர்வீஸ் ப்ரொவைடர்னு சொல்ற நம்ம டயலாகா இருக்கட்டும், ஏர்டெல்லா இருக்கட்டும், SLT மொபிட்டலா இருக்கட்டும், இப்படியான சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இதை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நாம ஒரு 3 கடையில போயிட்டு உண்மையா என்ன விஷயம்ன்றதை கேட்போம். நான் ரிசர்ச் பண்ண இடத்துல வந்து நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, 2 ஃபார்ம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. TRCSL சைட்ல இருந்து 2 ஃபார்ம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த 2 ஃபார்ம்லையும் வந்து ஒரு ஃபார்ம்ல ஒரு தரம் வெளியில இருந்து வரக்குள்ள 5 ஃபோன் கொண்டு வரலாம் என்று சொல்லி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு ஃபோன்ல வந்து 5 வருஷத்துக்கு 5 ஃபோன் தான் கொண்டு வரலாம் என்று சொல்லி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. உண்மையா என்ன இந்த சாஃப்ட்வேர் கதை உண்மையா இல்லை, அடுத்து ரெஜிஸ்டர் பண்ணலாமா, ரெஜிஸ்டர் பண்ண இல்லாதா, TRCSL approval இல்லாத ஃபோனுக்கு என்ன நடக்க போகுதுன்றத நேராக போயிட்டு அந்த 3 கடையில் இல்லாட்டி 4 கடையில் இதான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு போகல, அப்படியே போவோம். போகிற எந்த கடையில் நிற்கிறோமோ அவங்ககிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு பெர்மிஷன் கேட்போம். கேட்டுட்டு அவங்ககிட்ட விளக்கம் தெரியுமான்னு கேட்போம். விளக்கம் தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க இப்போதான் வீடியோக்குள்ளே போவோம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கூகுள் மொபைல்ஸுக்கு வந்திருக்கேன். வாங்க உள்ள போவோம். ஹாய் தாங்களா வழியா இருக்கீங்க? ரைட், என்னண்டா இந்த TRCSL approval ஒன்று சொல்லி சொல்றாங்க, தெரியுமா உங்களுக்கு? என்ன விளக்கம் அது?
அந்த மாதிரி சொல்கிறாங்க தான். ஆனால் இது வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனை எதுவும் வரவே இல்லை. அது சொல்கிறேன்னு சொன்னால் கூட அப்ளிகேஷன் எதுவும் எங்களுக்கு கிடைக்கல செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. எதுவும் இஷ்யூன்னு சொன்னால் செஞ்சு சொல்லலாம்.
உங்களோட கஸ்டமர்ஸ் யாரும் அப்படி வந்திருக்காங்களா? அப்ப இந்த வர இல்லைன்னு அப்ப உங்களோட இப்ப இந்த போன் எல்லாம் வாங்கி இப்ப TRCSL approval வந்து இல்லைன்னு சொன்னா நீங்க அதுக்கு அந்த செஞ்சு தருவீங்களா?
இது வரைக்கும் கேட்டு யாரும் வந்து இல்லை. ஓ ஓ எங்களுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி தரலாம்.
அந்த அப்ளிகேஷன்
ஓ இல்லை, அதில் ஒரு இஷ்யூ ஒன்றும் இல்லை.
அவன் பயப்பட தேவையில்லை என்ன மக்கள் இல்லைண்ணே. சரி, ஓகே ப்ரோ, தேங்க்யூவா. ஓகே.
ரைட், இந்த ஃபோனெல்லாம் என்ன விலை? S24 அல்ட்ராலாம்
24 258 மாதிரி தான்.
போகுது இப்போதைய மார்க்கெட்டுக்கு அந்த விலைக்கு போகுது. TRCSL அப்ரூவலோட இருக்கா?
TRCS அப்ரூவலோட ஒரு சில ஃபோன்ஸ் இருக்கு வந்துட்டு, ஒரு சில இது வெளியே இம்போர்ட் ஆகும் இல்லாமல்
இருக்கு. அப்ரூவலோடையும் இருக்கு, அப்ரூவல் இல்லாமையும் இருக்குன்னு. அப்ரூவல் இருக்கிறதுக்கு விட அப்ரூவல் இல்லாததுக்கு எவ்வளவு விலை குறையும்?
அப்ரூவல் இல்லாததுக்கு வந்துட்டு மிச்சம் சீப்பாக வரும் வந்துட்டு உங்களுக்கு.
ஏன் அது அப்படி சீப்பா வருது? என்ன வித்தியாசம்? அப்ரூவல் பண்ணாட்டி ஃபோன் வேலை செய்யாதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா? அப்படி யாரும் வந்திருக்காங்களா?
அப்படி என்ன இல்லை வந்துட்டு அது வெளியிருந்து கொண்டு வர ஃபோன்ஸ் வந்துட்டு ஒரு சிலது நம்மளோட நாட்டு நெட்ஒர்க் ரெஜிஸ்டர் பண்ணாமல் வர TRCS approval இல்லாமல் வர நம்ம நாட்டு நெட்ஒர்க்கும் வேலை செய்யும் தான். ஆனால் இப்போ வந்துட்டு புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, TRCS approval பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யணும்னு சொல்லி போட்டு இப்போதைக்கு வந்துட்டு அந்த இதை வந்துட்டு தள்ளி போட்டிக்கிறதாக ஒரு
இப்ப நான் பாவிக்கிற ஃபோன் வந்து TRCSL approval இல்லைன்னு வைங்க. நான் இப்ப பாவிச்சு கொண்டிருக்கேன், ஃபோன் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு, இன்றைக்கு பிறகு வேலை செய்யாதுன்னு சொல்றாங்க, அதை என்ன சொல்றீங்க?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை வந்து. ஏன்னா நீ ஆல்ரெடி வந்துட்டு ஃபோன் பை பண்ணி அதுக்கு சிம் போட்டு கோல்லாம் பேசி யூஸ் பண்ணுவீங்க. அந்த அவங்க அப்ரூவல் கொண்டு வந்ததுக்கு பிறகு சிம் போடாமல் வச்சிருக்கிற பிராண்ட் நியூ ஃபோன்ஸுக்கு பண்ணலாம். நீ ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபோனில் அந்த இஷ்யூ வர சான்ஸ் இல்லை வந்துட்டு. எப்படி
இப்ப நாங்க வந்து நிக்கிற கடை வந்து அப் ஸ்டோர்ன்ற கடை. இப்ப புதுசா ஓப்பன் பண்ண போற கடை என்னன்னா, இப்ப 2 months இருக்குமா ஓப்பன் பண்ணி?
2 months.
2 months இருக்குமா ஓப்பன் பண்ணி. அப்ப இங்க வந்து கேட்ட இடத்த அண்ணா சொல்றாரு. அண்ணாட பேர் என்ன?
அப்துல்லா அண்ணா வந்து சொல்றார், இது வரைக்கும் TRCSL approval இல்லாம ஃபோன் ஒர்க் பண்ணாம போகணுன்னு சொல்லி ஒருத்தருமே இங்க வரல. அப்படி ஒர்க் பண்ணாம போறேன்னு சொன்னாலும் இப்போதைக்கு அப்படி ஒன்று நடக்காது. யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஃபோன் எல்லாம் ஏற்கனவே சிம் போட்டு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஃபோனுக்கு அந்த பிரச்சனை வராது. அப்படி வந்தாலும் அதுக்குரிய சொல்யூஷன்ஸை கண்டுபிடிச்சேன்னா இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணலாம்ன்றதை கண்டுபிடிச்சி இங்கே வந்தீங்கன்னு சொன்னா செஞ்சு தருவாங்க. அப்படி உங்களுக்கு ஒர்க் பண்ணாம போனா என்னன்னா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். வந்து நிறைய கடைக்கு வந்து போனோம் நாங்கள். பட் ரெண்டு இடத்துல தான் வீடியோ எடுக்க கிடைச்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் வாரத்துக்கு விரும்புகிறாங்கல்ல, அதால் அவங்க பெர்மிஷன் தந்தாக்கள் ரெண்டு வீடியோவை மட்டும் போட்டு விடுறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சொல்லியிருப்பாங்க TRCSL approval இல்லாமல் இது வரைக்கும் ஃபோன் எதுவும் ஃப்ரீஸ் ஆகியோ இல்லை நின்றோ வந்து பிரச்சனை வரல. அப்படி வந்தாலும் கவர்மெண்ட் அதுக்குரிய சொல்யூஷன்ஸை வந்து கொடுப்பாங்க. அப்படி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குரிய வழியை வந்து சரியாக கொடுப்பாங்க. அதுக்குரிய வழி வந்து இப்போ டேக்ஸ் பே பண்ணி இங்கே கொண்டு வர ஃபோன்ஸ், வெளியிலேருந்து டேக்ஸ் பே பண்ணி இங்கே கொண்டு வர ஃபோன்ஸுக்கு எல்லாம் வந்து அந்த அப்ரூவல் பண்ணுறதுக்குரிய ஒரு மெத்தட் வந்து சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படும். அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் இந்த கடைகளுக்கு இப்போ கடையில் இருக்கிற அண்ணாமா இருக்குது, அதை பற்றி தெரிய வரும். அது மூலமாக நீங்கள் போய் அவங்ககிட்ட கதைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குரிய அப்ரூவலை அவங்க எடுத்து தருவோம்னு தான் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரல. திரும்ப சொல்கிறேன், இது வரைக்கும் இன்றைக்கு 29ஆம் தேதி வரைக்கும் 28ஆம் தேதியோட ஒர்க் பண்ணாதுன்னு சொல்லி தான் இருந்தது. அடுத்தது இன்னொரு விஷயம் சொன்னாங்க, 6 மாதத்துக்கு அதை தள்ளி போட்டிருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் நான் எங்கேயுமே அப்படி ஒரு நியூஸை பார்க்கல. இந்த 28ஆம் தேதி ஜனவரி 28 வரைக்கும் என்று சொன்ன விஷயத்த, அதாவது ஜனவரி 28 வரைக்கும் TRCSL approval இல்லாத ஃபோன்ஸ் ஒர்க் பண்ணும், அதுக்கு பிறகு ஒர்க் பண்ணாது என்று சொன்ன விஷயத்த 6 months வந்து தள்ளி போட்டிருக்கோம், அதாவது 6 மாதம் வந்து தள்ளி போட்டிருக்கோம்ன்ற நியூஸை வந்து நான் எங்கேயும் பார்க்கல. பட் எல்லாரும் நிறைய பேர் நாங்கள் இப்போ போய் கேட்ட இடத்துல வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க 6 மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க, அதுக்கு பிறகு தான் அந்த ஃபோன்ஸ் ஒர்க் பண்ணாமல் போகிறதா இருந்தால் கூட அதுக்கு பிறகு தான் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இந்த வீடியோட சாராம்சம். இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், பெரிய வீடியோவாக இருக்காது. என்னென்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சின்ன டைமுக்குள்ளே உங்களுக்கு இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணுன்றதுக்காக கட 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 கடன்னு ஷோர்ட்டாக என்னால் போய் கெதை பண்ணக்கூடிய நியூஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் தந்திருக்கேன். ஸோ வீடியோவை பாருங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த வீடியோ யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது சம்மந்தமான டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்கு நானும் சரி ஜோயும் சரி ரெடியாக இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.